உலகநாயகன் கமல்ஹாசன் முதல் முறையாக தக்லை படத்தை ப்ரொமோஷன் பண்ண ஆஸ்திரேலியா போக போகிறதா தகவல் வெளியாகி இருக்குது. ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அவரோட படம் வெளியாகும் போது கமல்ஹாசன் அவர்கள் பயங்கரமாக ப்ரொமோஷன் செய்கிறத நம்ம பார்த்துருப்போம். இது வரைக்கும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் போன்ற நாடுகளுக்கு தான் ப்ரொமோஷன் பண்ண போயிருக்காங்க. அதை தாண்டி போனது கிடையாது. ஆனால் தக்லை படத்துக்காக ஆஸ்திரேலியா செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. மொத்த படக்குழுவும் ஆஸ்திரேலியாவில் இறங்கி அங்கே இருக்கிற தமிழர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய அரங்கத்தில் நிகழ்ச்சியை நடத்த போகிறதா தகவல் வெளியாகி இருக்குது. தமிழ் படங்களுக்கு அங்கே ஒரு பெரிய வசூல் வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால் அதை டார்கெட் செஞ்சு தக்லை படக்குழு அங்கே ப்ரொமோஷன் நடத்த இருக்கிறதா கூறப்படுது. மற்ற படங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் துபாய்க்கு தான் ப்ரொமோஷன் பண்ண போவாங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் முதல் முறையாக ஆஸ்திரேலியாவை பிளான் பண்ணியிருக்கிறாரு. முதல் முறையாக ஓவர்சீஸ் வியாபாரத்தையே தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தின கொலம்பஸ் உலகநாயகன் கமல்ஹாசன் தான். அது வரைக்கும் ஓவர்சீஸ் விளம்பரத்தை பற்றி தமிழ் சினிமாவுக்கே தெரியாது. தமிழ் படங்கள் இவ்வளோ வசூல் அழுமான்ற உண்மையும் அவங்களுக்கு தெரியாது. முதல் டிஜிட்டல் திரைப்படம், முதல் டிடிஎஸ் திரைப்படம், முதல் ஹாலிவுட் படம்னு எல்லாமே கமல்ஹாசன் தான் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினாரு. இதெல்லாம் டெக்னிக்கல் விஷயம். இதையும் தாண்டி வியாபார ரீதியாகவும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் முன்னோடியாக இருக்கிறான்றதும் குறிப்பிடத்தக்கது.